அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை பிழையாமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் இருக்க இருக்க பெருகும் நேசமாட்சிக்குரிய பெரியாரிடம் பிழைத்தலில் இன்றி ஒழுகி நலம் பெறல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அரசர்களிடம் இருக்கக்கூடிய அளவற்ற செல்வமும் மகளிரிடம் இருக்கக்கூடிய எழில் நலமும் அவர்களை நெருங்கியவர்கள் எவர்கள் இருக்கிறார்களோ அவர்களே அனுபவிப்பார்களாம். அதுபோல உழைத்து தழைத்து வாழ்ந்திருக்கக்கூடிய மரத்தின் நிழல் தன்னை அண்டி வந்தவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் நோக்காது நிழலை வழங்கும், அது போல என்கிறார். பெரியோரும் அனைவரையும் ஒரு போல ஆதரிப்பார்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 167. மன்னர் திருவும் மகளிர் எழில் நலமும் துன்னியார் துய்ப்பர் தகல் வேண்டாம் துன்னிக் குழை கொண்டு தாழ்ந்த குளிர்மரம் எல்லாம் உழைத்தங்கண் சென்றாருக்கு ஒருங்கு. நேயத்தால் தம்மை அடைந்தவரிடம் எந்த ஒரு தகுதி வேறுபாடும் கருதாமல் பெரியவர்கள் அளாவலாயிருந்து அவர்களை மகிழ்விப்பார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தெரிந்து கொண்டால் தெரியும் பண்புடையவர் சிலர், தெரிந்து கொண்டாலும் தெரியாத பண்புடையவர் சிலர். தெரிந்து கொண்டாலும் தெரியாத பண்புடையவர்களாக இருந்தாலும் நெருங்கி பழகினால் பிரிய நேரும் பொழுது பெரும் துன்பம் உண்டாகும். ஆதலால் யாரிடமும் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். நட்புடன் கலந்து பழகாமல் இருப்பது நெருங்கி பழகி பிரிவதை காட்டிலும் கோடி மடங்கு சிறப்புடையது என்கிறார்கள். அதாவது அற்ப அறிவினர்களிடம் இருந்து பிரியும் பொழுதே துன்பம் உண்டாகிறது. பெரியவர்களை பிரியும் பொழுது எவ்வளவு துன்பம் உண்டாகும். ஆதலால் பெரியவர்களிடம் பிழை செய்யாமல் இருப்பது நல்லது என்பது இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 168. தெரிய தெரியும் தெரிவு இலார் கண்ணும் பிரிய பெரும்படர் நோய் செய்யும் பெரிய உளவாய் இருங்கழி சேர்ப்ப யார் மாட்டும் களவாமை கோடி உறும். ஆராய்ந்து பெரியோரிடம் நேயம் கொள்ளுதல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.